இந்த மூணு வருஷம் நமக்கு தெரிஞ்சது, எலியா சாப்பிட்டுட்டு இருந்தார், எலியா கேரித்தாற்றண்டையில் ஒளித்திருந்தார், அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போனார், அங்கிருந்து இங்க வந்தார். இல்ல, பைபிள் அழகா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு, அவன் மழை பெய்யாதபடிக்கு. நமக்கு தெரிந்த ஜெபம் எலியாவின் வெளியரங்கமான ஜெபம். கர்மேல் பர்வதத்திலே உச்சியிலே மழை பெய்யும்படி அவன் ஜெபித்த ஜெபம். அப்ப அவனுக்கு நமக்கு தெரியாத ஒரு பிரேயர் லைஃப் எலியாவுக்கு இருக்கிறது. நம்ம ஜெபிக்கிறவங்கன்னு வெளியே தெரியுது, அவங்களுக்கு தெரியாத ஒரு ஜெப ஜீவியம் நமக்கு இருக்கணும். இது யாருக்கு இருந்தது என்றால் இயேசுவுக்கு இருந்தது. இது எல்லாருக்கும் தெரியாது, ஆனா சீஷர்களுக்கு மட்டும் தெரியும். எனவேதான் இயேசுவின் இடத்துல வந்து கேட்டாங்க, ஆண்டவரே ஜெபிக்க எங்களுக்கு சொல்லித்தாங்க. அவங்க எல்லாம் ஜெபிக்க தெரியாதவங்களா? எல்லாரும் ஜெபிக்க தெரிஞ்சவங்க தான். ஆனா இவர் சீக்கிரட்டா போய் ஜெபம் பண்றாரு, இருட்டோட இருட்டா எழுந்து போய் ஜெபம் பண்றாரு, இது யாருக்குமே தெரியாது. இரவெல்லாம் ஜெபம் பண்றார், இது யாருக்குமே தெரியாது. ஒரு மலையில பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிட்டு போறார். அவங்க மூணு பேரும் தூங்குறாங்க, இவர் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். இதெல்லாம் பார்த்துட்டு தான் கேட்கிறாங்க, எங்களுக்கும் ஜெபிக்க சொல்லி கொடுங்க ஆண்டவரே. இவங்க பிரேயர் இவ்வளவுதான் அப்படின்னு தெரியுதுல்ல. மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு ஜெப ஜீவியம் நமக்கு இருக்கணும்.